இங்க மூர்த்தி டாக்ஸ், ஜிஎஸ்டி மாதிரி மதுரைக்கு வந்து மூர்த்தி டாக்ஸ். ஏன்னா நூறு கோடி ரூபாய் கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கி போடணும், கொள்ளையடிக்கணும். அதனால இந்த ஊர்ல மட்டும்தாங்க ஐயா தமிழகத்தினுடைய ஒரே ஒரு நிறுவனத்திற்காக மொத்த பத்திரப்பதிவு துறையும் ஒரு நிறுவனத்திற்காக கை கட்டி வேலை செய்யுது, ஜி ஸ்கொயருக்காக. பத்திரப்பதிவு துறை நமக்கெல்லாம் வேலை செய்யாதுங்க. மூர்த்தி அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஜி ஸ்கொயருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். வேற எதுக்கும் பத்திரப்பதிவுத்துறை வேலை செய்யாது. நைட்டு எட்டு மணிக்கும் பத்திரத்தை பதிவு பண்ணுவாங்க. ஆனா எனக்கு உங்களுக்கு அதை பதிவு பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தாண்டிங்க ஐயா, சமீபத்துல தமிழகத்துல எல்லா கட்டுமான நிறுவனங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பேப்பர் ஆடு கொடுத்தாங்க. பார்த்திருப்பீங்க, முதல் பேஜ் ஆடு. எல்லா கட்டுமான நிறுவனங்களும் முதல் பேஜ் ஆடு. எவ்வளவுதாயா எங்களை கொடுமைப்படுத்துவீங்க லஞ்சம் வாங்கி? அவங்க லஞ்சம் வாங்கினீங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கம்பெனி போய் இழுத்து முடிவானுங்க அடுத்த நாள். ஒரு முழு பக்கம் விளம்பரம் எல்லா கட்டுமான கம்பெனிகளும் கொடுத்தார்களே, எங்களால தாங்க முடியலைங்க. பத்திரப்பதிவுத்துறை நீங்க பண்றதெல்லாம் டார்ச்சரா இருக்குதுங்க, எங்களால முடியலன்னு ஒரு முழு பக்க விளம்பரம் கொடுக்கும் அளவுக்கு தமிழகத்துல இன்னைக்கு நிலைமை இருக்கு. இங்க மட்டும்தாங்க ஐயா பத்திரப்பதிவு துறையில சஸ்பெண்ட் ஆனா ஒரு காசு, சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ஆனா ஒரு காசு, டிரான்ஸ்பர் ரிவோக் பண்ணி அதே இடத்துல போடணும்னா ஒரு காசு. இன்னைக்கு விஞ்ஞான ஊழலுக்கெல்லாம் தந்தை கருணாநிதினு சொல்லுவாங்க ஐயா, அவருக்கெல்லாம் தந்தையாக அண்ணன் மூர்த்தி அவர்கள் மாறி இருக்கின்றார். எப்படியெல்லாம் விஞ்ஞான முறையில ஒரு திருட்டு செய்ய முடியும் என்பதற்கு ஐயா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சமீபத்துல மதுரையில் ஒரு பிரம்மாண்ட மால் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாங்க ஐயா. மூர்த்தி அண்ணனுக்கு சம்பந்தம் இருக்கா? அடுத்த dmk ஃபைல்ஸ் வெயிட் பண்ணுங்க ஐயா, சம்பந்தத்தை சொல்றேன் உங்களுக்கு. யாரு கட்டுறாங்க ஐயா? இவர்களை எல்லாம் நீங்கள் ஒழித்து கட்ட வேண்டிய நேரம் உங்களுக்கு. நேத்து நம்ம பிடிஆர் அண்ணன் பாத்தீங்கன்னா அவரே இப்ப கொஞ்சம் சிவனேன்னு இருக்கிறார். முதல்ல இருக்கிற வாய்க்கொழுப்புல இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவரே சிவனேன்னு அப்படியே வந்து கம்மன் உட்கார்ந்துகிட்டு ஒரு வாட்ச் கட்டிக்கிட்டு கம்மன் உட்கார்ந்து இருக்கார். நம்ம முதலமைச்சர் அவரை பார்த்தாரு, பிடிஆர் கொஞ்சம் ஜம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னாரு, பிடிஆர் அவர்களையே நான் இதற்கு முன்பு இருந்த நிதித்துறையிலிருந்து மாத்திரம் தெரியுமா? இன்னும் பிடிஆர் அண்ணன் யோசிச்சார், அண்ணே சும்மா விட்டுருங்கண்ணே, அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர் பதவினா அது இருக்குது, ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், ஒருத்தர் புலால் சிறையில் இருக்கிறான், இன்னொருத்தர் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறேன், எனக்கு ஒரு அமைச்சர் பதவி ஒட்டிட்டு இருக்க, அமைதியா இருங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இவர் நல்லதா வேலை செஞ்சார் நிதித்துறையில, இருந்தாலும் ஐடி துறையில் நல்லா வேலை செய்வாருங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது யாராச்சும் நம்புறீங்களா? யாராச்சும் நம்புறீங்களா? முதலமைச்சர் அவர்களே, பிடிஆர் அண்ணனுடைய டேப்பு வெறும் எட்டு நிமிஷம் தான் கேட்டீங்க, என்ன ஒரு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் இருக்குது, அதை கேட்கல. அதை கேட்டீங்கன்னா மொத்த கோபாலபுரமும் கடல்ல குதிச்சு தலைகீழா உள்ள போகணும் தண்ணிக்கு. கொஞ்சம் தான் சொல்லியிருக்கார். முதல் குடும்பம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்னு எட்டு நிமிஷத்துல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப எல்லாம் புகழ்ந்துராதீங்க, அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் தலைகீழா தண்ணிக்குள்ள குதிக்க வேண்டி வரும். அதனால இவர்களுக்கு அரசியலே என்னன்னு தெரியலீங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, எப்படி பாரதிய ஜனதா கட்சி யோசிக்கும், எந்த நேரத்துல எதை வெளியிடுவாங்கன்னே முதலமைச்சருக்கு தெரியறதில்லை. அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசுறாங்க.